முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே எட்டாம் தேதிக்கு பிறகு குரு சூரியன் உருவாக்கும் அர்த்த கேந்திர ராஜயோகம். இதனால் மே எட்டாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் நடக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் காரணமாக பணமழையும் குவிய இருக்கிறது. அதாவது இரண்டு கிரகங்களில் சூரியன் மாதம் வந்து ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர், குரு பகவான் ஆண்டிற்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இதில் சூரியன் தற்பொழுது மேச ராசியில் பயணித்து வருகிறார். குரு பகவான் ரிஷப ராசியில் பயணித்து வருகிறார். இவ்விரு கிரகங்களும் வருகின்ற மே எட்டாம் தேதி அர்த்த கேந்திர ராஜ யோகத்தை உருவாக்க இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது சூரியனும் குரு பகவானும் ஒருவருக்கு ஒருவர் நாற்பத்தி ஐந்து டிகிரியில் இருப்பதனால் உருவாகுகிறது. இந்த ராஜ யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை வந்து வாரி வழங்க இருக்கிறது. இப்பொழுது அர்த்த கேந்திர ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அர்த்த கேந்திர ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு அர்த்த கேந்திர ராஜ யோகமானது மிக மிக அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. மே எட்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே தங்களுடைய கடன் பிரச்சனைகள் காரணமாக வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய கனவு தற்பொழுது நனவாக இருக்கிறது. ஒரு வருடம் அல்ல, பல வருட கனவு வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்பது உங்களுடைய பல நாள் ஆசை என்று சொல்லலாம். அது தற்பொழுது நிறைவேறப் போகிறது. உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட முடியாமல் இருந்த உங்களுக்கு இப்பொழுது அதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் கிடைக்கப் போகுது. வேலை தொடர்பாக பயணங்களை மேற்கொள்ள இந்த நேரத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு பல விதத்திலிருந்து பயணங்கள் மூலமாக பணங்கள் வந்து குவிய இருக்கிறது. முக்கியமா குரு பகவானுடைய ஆசையால் மதிப்பும் மரியாதையும் இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களை உங்களுடைய வாழ்க்கையில் அதிகரித்து காணப்படும். முக்கியமா வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் கதவு திறந்து வெற்றிகளும் பணமும் வந்து குவிய இருக்கிறது. அப்பேற்பட்ட ராஜ யோகமானது உங்கள் வாழ்க்கையில் உருவாக இருக்கிறது.
நீண்ட நாட்களாகவே வேலையே இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கின்ற வேலை உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. நீண்ட காலமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமாக முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கும் உங்களது அதாவது துணைவிக்கும், அது துணையாராக இருந்தாலும் சரி துணைவியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கு இடையே கடந்த இரண்டு மாதங்களாகவே ஒருவருக்கு ஒருவர் புரிதல் இல்லாமல் பல சண்டை சச்சரவுகள் மட்டுமே நடந்து கொண்டே இருக்கிறது. அவற்றிற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. இருவரும் சேர்ந்து மே எட்டாம் தேதிக்கு பிறகு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. முக்கியமா உங்களுடைய நீதிமன்ற வழக்குகளில் இருந்து நல்ல வெற்றிகள் அனைத்துமே இந்த நேரத்தில் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அர்த்தகேந்திர ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி, அதாவது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு அர்த்தகேந்திர ராஜ யோகமானது உங்கள் வாழ்க்கையில் பதவி அதாவது பலவிதமான நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் அனைத்துமே வர இருக்கிறது. அதாவது மே எட்டாம் தேதிக்கு பிறகு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய குடும்பத்தினருடன் அல்லது நண்பர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் கிடைக்கக்கூடும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் தங்களுடைய செயல்திறன் காரணமாக நல்ல ஒரு பாராட்டுக்களை பெறுவீர்கள். வணிகர்களை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் நிறைய லாபத்தை பெறக்கூடும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஒரு புரிதலும் இல்லாமல் எப்பொழுது பார்த்தாலும் பேச்சுவார்த்தையும் இல்லாமல் சண்டை மட்டுமே நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த ராஜ யோகம் காரணமாக உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் மிதுன ராசி அன்பர்களே, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபமே இல்லாமல் அடுத்தடுத்து சில நாட்களாகவே நஷ்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு உங்களது சொந்த வியாபாரத்தில் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இரட்டிப்பு லாபம் வந்து அமைய இருக்கிறது. அதாவது உங்கள் தொழிலில் நீங்கள் நல்லா தான் இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்ததுல இருந்தே உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருந்துச்சு, நான் லாபமும் கூட அதிக அளவில் இருந்துச்சு. ஆனால் கடந்த இரண்டு மாதத்தில் மட்டுமே உங்களுடைய சொந்த தொழிலில் இருந்து வந்த லாபங்கள் அப்படியே குறைய ஆரம்பிச்சு. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிற உங்கள் சொந்த பந்தத்தில் ஒருத்தவங்க தான். அவங்க கிட்ட நீங்கள் உங்களுடைய விஷயங்களை, உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்களை தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க.
அவங்க தான் இவன் இவ்வளவு நல்லா இருக்கானே, இந்த கடையை வச்சுக்கிட்டு இப்படி சொந்தமாக தொழிலை செய்துக்கிட்டு வசதியாக இருக்கானேன்னு உங்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்தாங்க. அதனோட விளைவு தான் இப்போ உங்களுக்கு இப்பேற்பட்ட மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அது ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். அவங்களுடைய அந்த கெட்ட எண்ணம் தான் உங்கள் வாழ்க்கையை இந்த அளவுக்கு இப்படி மாற்றி வச்சிருக்கு. அதனால இனிமே உங்கள் ரகசியத்தை நீங்கள் யார்கிட்டையுமே எப்போதுமே சொல்லவே சொல்லாதீங்க. அது தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. முக்கியமாக இந்த அர்த்த கேந்திர ராஜ யோகம் காரணமாக உங்களது சொந்த தொழில் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமாக முடிவுக்கு வந்துவிடும். அடுத்தபடியாக அர்த்த கேந்திர ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, மே எட்டாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்த கேந்திர ராஜ யோகமானது எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, விருச்சிக ராசி அன்பர்களே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே வந்து சேர இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. சிலருக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. எதிரிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது எதிரிகளுக்கு கடுமையான போராட்டத்தை வழங்கி வெற்றி வருவீர்கள். இந்த நேரத்தில் ஒவ்வொரு வேலையிலும் சரி நல்ல வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. பல வழிகளிலிருந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் பணம் தேடி வர இருக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருந்தால் தற்பொழுது உங்களுக்கு அது வெற்றியாக மாறப்போகுது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே விருச்சிக ராசிக்காரர்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போ பிறந்துச்சோ அப்போதிலிருந்தே உங்களுக்கு பலவித பண கஷ்டங்களை நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. அந்த பண கஷ்டம் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த அர்த்த கேந்திர ராஜயோகமானது உங்கள் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்ற இருக்கிறது. குரு பகவான் உங்களுக்கு பணத்தை வந்து அள்ளி வாரி வழங்க இருக்கிறார். முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க இருக்கிறது. தற்பொழுது அதாவது குரு மற்றும் சூரியன் உருவாக்கும் அர்த்த கேந்திர ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் பலவிதமான நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.